வாவ், சூப்பராக இருக்குல்ல? இது மழை காலத்தில் வயலுக்குள்ள கிடக்க தண்ணிக்குள்ள
இது குழம்பு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்னுதான் ஒரு நண்டு 5 ரூபாய் 7 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அது வயக்கல்ல இருந்து பாருங்க.
நண்டு நல்ல டேஸ்ட்டு.
எப்படிமா இருக்கு? நல்லாக்காமா? இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். டவுனுக்குள்ள இருக்கிறவங்களாம் கடல் நண்டு வாங்கி குழம்பு வைப்பாங்க, கிரேவி பண்ணுவாங்க, எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த சளி இருமலுக்கெல்லாம் அதை வச்சு சாப்பிட்டா நல்லதுன்னு வாங்கி செய்வாங்க. அது எப்படின்னா அவங்க பிடிச்சி கொண்டுட்டு வந்து ஐஸ்கில் வச்சு தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம செய்யும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காது. சளி இருமலுக்கு கொஞ்சம் சுமாராக தான் கேட்கும். இது வந்து கிராமத்தில் வயலில் பிடிக்கிற நண்டு. இது வந்து சளி இருமலுக்குள்ள உடனே கேட்கும். அதாவது மழை காலத்தில் தண்ணிக்குள்ள ஏரி குளம் வாய்க்காலில் பிடிச்சிட்டு வருவோம். இது வந்து வயலில் நடவு நட்டு நெல் அறுத்ததுக்கப்புறம் அந்த வயலில் அங்கேக்கு அங்கே ஓட்டை இருக்கும். நம்ம கட்டெரும்பு மாதிரியே ஒரு எறும்பு சின்னதாக கருப்பாக இருக்குங்க. அது கடிச்சா சுளீருங்க, கடுக்கும். அந்த எறும்பை ஊனாங்கொடியை அத்து அந்த எறும்புகளை அப்படி விட்டாங்கன்னா அந்த ஊனாங்கொடியில அது ஏறிக்கிட்டு வந்துடும். அதை கொண்டு போய் ஒரு டப்பாங்களை விட்டு பிடிச்சி போட்டு வச்சுக்குவாங்க. அந்த எறும்பை கொண்டு போய் அந்த நண்டு தோட்டத்தில் விட்ட உடனே அது உள்ளே போய் அந்த எறும்பு போய் கடிச்ச உடனே நண்டு வெளியில வந்துடும். அப்படியே பிடிச்சி கொண்டு வந்துருவாங்க. இதுக்கு பேர் தான் வர நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணிக்குள்ளே இல்லாம தோட்டுக்குள்ளேயே கிடக்கிறது. ஆனா இது வந்து டேஸ்டா இருக்குங்க. தண்ணிக்குள்ளே கிடக்கிறது கூட கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. இது வந்து டேஸ்டா இருக்கும். வர நண்டு தண்ணி இல்லாம கிடக்கிறது நல்லா இருக்கும். குழம்பும் நல்லா இருக்கும், கிரேவியும் நல்லா இருக்கும். இன்னைக்கு அந்த நண்டை தான் பிடிச்சாங்க. அந்த எறும்பையும் பிடிக்கிறதையும் நம்ம வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்கு முடியலை. அதனால அவங்களே பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு நண்டு 5 ரூபாங்க. இங்கே சின்னதும் இருக்கும், பெருசும் இருக்கும். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகே, அதை வச்சு கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவி மட்டன் சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்க, சமைக்காதவங்க, சமைக்க தெரியாதவங்க, காலேஜ் போன பிள்ளைகளுக்கு இதை வந்து ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல? எடுத்து கொட்டுங்க. அதுக்குள்ள இது வந்து வர நண்டு, அதாவது மழை காலத்தில் வயலுக்குள்ள கிடக்கும், தண்ணிக்குள்ள குளத்துல கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் தோட்டுக்குள்ள மட்டும் கிடக்கிற நண்டு. சரி, ஒன்று.
இந்த நண்டை வர நண்டா பிடிச்சதுப்பா.
ம் ம்
தோட்டுக்குள்ளே சூக எறும்பை விட்டு அது போய் உள்ளே கடிச்சு தோட்டுக்குள்ளே இருந்து வெளியில் வந்து பிடிச்ச நண்டு.
ம் ம்
இதில் இப்போவெல்லாம் குஞ்சு இருக்காது.
மழை காலத்தில்
மழை நாளையில தான் இந்த இடத்துல குஞ்சு இருந்து நிறைய இருந்து இவ்வளவு இதுவாக வந்து அப்படியே குஞ்சை விடும்.
சரி, ஃபுல்லாக காட்டுங்க. அப்படின்னு
இது குழம்பு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்னுதான் ஒரு நண்டு 5 ரூபா 7 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சிட்டா தான் கடிக்காது. இல்லைன்னா கையில் பட்டுச்சுன்னா துண்டாயிடும். நல்லா பிடிச்சிட்டு இதெல்லாம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு இதை வந்து அப்படி ஒரு முறுக்கு முறுக்கி பிக்கணும். தான் இப்படி வச்சுட்டு இந்த ஓடு, வயிற்று ஓடு. இது மழை காலத்தில் தான் குஞ்சு வைக்கும். இப்போ சும்மா தான் இருக்குது. இந்த ஓட்டையும் லைட்டாக அப்படி பிடிச்சி இழுத்தாலே வந்துடுதா இல்லை? இந்த உள்ளுக்குள்ளே மஞ்சள் கலரில் இருக்காதான் குடல், கண் வேறு எப்போ வாய் இப்படி கண் கொண்டு வந்து வருங்க. விரலை வச்சா போச்சு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னா இதெல்லாம் வலிச்சு எடுத்துட்டு தான் நம்ம போடணும். இந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்கும் தான் இதெல்லாம். இந்த சைட்லேயும் ஒரு மாதிரி அப்படியே முடி முடியாக இருக்கும் தான் இந்த மாதிரி. அவ்வளவுதான். இது சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இவ்வளவுதான் நம்ம சுத்தம் பண்ணுறது. இதே மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே சுத்தம் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்துருக்கு. நல்லா ஒரு 2-3 கழுவு கழுவிடணும். ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்தால் நண்டு. அது வயக்கல்ல இருந்து பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. போதும், இந்த அளவு கழுவுனாலே போதும். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் கூடவே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பட்டைக்கிராம்பு ஐட்டம் இந்த ஒரு பாக்கெட் வாங்கினா எல்லாமே இதில் இருக்கும். அவ்வளோதான், ஒரு பாக்கெட்டை போட்டாச்சு. இதில் கசகசாலாம் இருக்கும் பாருங்கள், மிதக்குது. 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு கருகிற அளவுக்கு செவக்க விடணும். இந்த மாதிரி பாருங்கள் கருகிருச்சு. இப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுட்டு இதை வந்து நல்லா கிளறி கொடுத்தாங்க. 4 தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இப்போ மசாலா எல்லாம் போட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிறோம் இந்த நண்டை அதில் சேர்த்துக்கலாம். இது நான் வந்து பெரட்டல் மாதிரி செய்கிறேன், அதனால காரம் கம்மியாக தான் போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூனு தான், அரை ஸ்பூனு தான் போட்டிருக்கிறேன். அதனால் உங்களுக்கு குழம்பு வைக்கிறதுனா கொஞ்சம் தூள் நிறையா போட்டுக்கோங்க. நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்குறேன். இதை வந்து கிரேவியாக செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நல்லா அந்த மசாலையெல்லாம் உள்ளே இறங்குறது லைட்டாக அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிட்டு நல்லா உள்ள மசாலா இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறையா தண்ணி விடக்கூடாது. இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வேகுது. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப வேகணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக வெந்தாலே போதும். இப்போ இதுக்கு வந்து மெயினாக வந்து குருமிளகு பொடி தான் போடணும். சளி, காய்ச்சல், இருமல் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய குருமிளகு தூவி இந்த நண்டில் சாப்பிட்டிங்கன்னா எப்படியாப்பட்ட சளியும் சரியாயிரும். இதை வந்து இந்த கிரேவியாகவும் வச்சு சாப்பிட்லாம், தண்ணியாட்டம் ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்றது உடனே வந்து உங்களுக்கு சளியை கேட்கும் நல்லா. இதெல்லாம் கொத்தமல்லி தழை இருந்தால் தூக்கிக்கோங்க, என்கிட்ட இல்லை, அவ்வளவுதான். இப்போ நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இப்படியே நம்ம கொஞ்சோண்டு பாருங்கள், இவ்வளோ போட்டாலும் போதுங்க, ஒரு தட்டு சோறு திங்கலாம். செம்மையாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச நண்டை கண்டா அவ்வளோ நல்லா இருக்குது. ஐ பாப்பாக்கு நண்டு, ஏ நண்டு கிழவு எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டு தாத்தா பாத்தி நல்லா இருக்கா?
சூடா
ஏ டாட்டா. ம் ம் தின்னு பாரு.
கடி கடி.
ஆ எடுத்து சப்பு எலும்பு. ஆ உய் எப்படிமா இருக்கு? நல்லா இருக்காமா? உய் நல்லா இருக்குதா? பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு. தாத்தா என்ன சொல்கிறாங்க? எப்படிங்க இருக்கு? எப்படி இருக்கு?
நண்டு நல்ல டேஸ்ட். ஏன் தெரியுமா? கிரேவியா வச்சதுனால நல்ல டேஸ்டா இருக்குது. இதே கொஞ்சம் குழம்பா வச்சா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்கும். ஆனா குழம்பு தான் ரொம்ப சளியை கேட்கும். இது சாப்பிட நல்லா இருக்குது. சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, நண்டு கிரேவி, இது மாதிரி சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இவ்வளோதாங்க நான் எடுக்கிறேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் பாப்பா என்னைய பேச விட மாட்டேங்கிறாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் அப்படி தொட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும். சுடுது. நல்லா சூடான சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கடல் நண்டுக்கும் இந்த நாட்டு நண்டுக்கும் அவ்வளோ வித்தியாசமாக தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மட்டனெல்லாம் அந்த பக்கம் நிற்கணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.